என் பேர் சுபா. நான் வந்து மொட்டமலையில் ஆதித்தமிழர் சங்கத்தில் கிளைச்சங்க தலைவியாக இருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து எனக்குமே இந்த சங்கத்தில் வந்து அவ்வளோ உடன்பாடு கிடையாது. அப்புறம் லாஸ்ட்டாக வந்த பொண்ணு கம்பல் பண்ணி, அக்கா நீங்கள் ஒரே ஒரு தடவை வந்து கூட்டத்தில் கலந்துக்கங்க, என்ன சொல்றோன்னு மட்டும் கேளுங்க, உங்களுக்கு செட்டானா நீங்கள் சங்கத்துக்கு தொடர்ச்சியாக வாங்கன்னு சொல்லுச்சு. அந்த நம்பர் கொடுத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போச்சு. அதுதான் நான் சங்கத்துல முத முத நான் கேட்ட ஒரு விஷயம். நான் அப்ப வந்து எனக்கு 2 பெண் குழந்தைங்க, அந்த பணத்துக்காக அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ நிறைய இடத்துல அங்கே இங்க இங்கே போனா அங்க போ, அங்க போனா அந்த அதிகாரியை பார்த்துட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி அலக்கழிச்சுக்கிட்டே இருக்கவும், அப்ப அந்த பொண்ணு அந்த நம்பர் எழுதி கொடுத்த பேப்பர் என்கிட்ட இருந்துச்சு. சரி இதுக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு முத நாள் கால் பண்ணி என்னோட குறைய வந்து சொன்னேன். இந்த மாதிரி நான் அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன், என் ஃபார்ம் வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சா இல்லையான்னு மட்டும் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி என் புகாரை பதிவு பண்ணியிருந்தேன். அன்னைக்கு ஃபுல்லா எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. எனக்கு அப்பவுமே சரி ஏதோ மற்ற இது மாதிரி தான் போல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில 11 மணிக்கு ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு. அட்டன் பண்ணி யாருன்னு கேட்டா அவங்க நீங்க சுபாவான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். நீங்க யாருன்னா, அம்மா நீங்க இந்த மாதிரி புகார் பதிவு பண்ணியிருந்தீங்கல்ல, நீங்க போய் மறுபடியும் யூனியன் ஆபீஸ்ல போய் உங்க தரப்பை நீங்க கேளுங்க, கேட்டுட்டு அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் மறுபடியும் பண்ணலன்னா நீங்க இமிடியேட்டா எங்களுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சாங்க. அப்ப எனக்கு கொஞ்சம் நம்பிக்கைனா, அப்ப நம்ம பேசினதை அவங்க கேட்டிருக்காங்க போல, ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நான் யூனியன் ஆபீஸ்க்கு போயிட்டு இந்த மாதிரி என் மனு போயிருக்கா இல்லையாம்மான்னு சொல்லி கேட்டதுக்கு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு சொன்னாங்க. நான் திரும்ப அந்த நம்பருக்கு கால் பண்ணவும், சரிங்க ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்களா, நீங்க ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் போங்க, ஏன்னா நம்ம எடுத்தோடனே எதுவுமே அவங்க மூவ் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு தெரியாம இந்த ஸ்டெப் எடுக்க முடியாது, நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அந்த ஒரு வாரமே அவங்க எங்களுக்கு தொடர்ச்சியா எனக்கு கால் பண்ணி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, உங்க தரப்புல எந்த மிஸ்டேக்கும் இல்லாம நீங்க கரெக்டா கொடுத்துருக்கீங்களா, என்னென்ன ப்ரூஃப் கொடுக்கணும் இதெல்லாம் நீங்க கரெக்டா கொடுத்துருக்கீங்களா, உங்ககிட்ட இதெல்லாம் வாங்கியிருக்காங்களா, இதெல்லாம் நீங்க கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டு அதுல வந்து நான் ஒண்ணு கொடுக்காம வேற இருந்திருந்தேன். அவங்க சொன்னதுக்கு பிறகுதான் அந்த சான்றிதழ் கூட நான் போய் யூனியன் ஆஃபீஸ்ல கொடுத்தேன். அதே மாதிரி கரெக்டா ஒரு வாரம் கழிச்சு இவங்களே எனக்கு கால் பண்ணாங்கம்மா, இந்த கிழமை நீங்க போகணும், இன்னைக்கு நீங்க போங்க, அவங்க கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க, அப்படி கொடுக்கலன்னா நீங்க எங்களுக்கு அங்கிருந்தே கால் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் அன்னைக்கு காலையில போறேன். காலையில போறப்ப என்ன சொன்னாங்க, உங்களுக்கு இன்னும் வரல, வந்தா நாங்களே கூப்பிடுறோம்னு சொன்னாங்க. அப்ப சரின்ட்டு இவங்க கிட்ட சொன்னேன், எப்ப கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. மதியத்துக்குள்ள சரிம்மா மத்தியானம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், ஒரு வாரம் வெயிட் பண்றோம்ல, மதியம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. நான் மத்தியானம் 1 மணிக்கு நான் வீட்டுக்கு வரேன், கால் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு செக் வந்துருச்சு நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு. அது அப்பதான் எனக்கு முழுசா அந்த சங்கத்துக்குள்ள ஈடுபாடே வந்துச்சு. சரி அப்ப நம்ம எத்தனையோ பேர் இந்த சங்கத்துல இருப்பாங்க. நம்மளோட பிரச்சனையை ஒருத்தர் காது கொடுத்து கேட்டு அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னா அப்ப உண்மையிலே இந்த சங்கம் நமக்காக தான் இயங்குதுன்னு அதுக்கு பிறகுதான் முழு ஈடுபாடோட நான் இந்த சங்கத்துல இணைய ஆரம்பிச்சேன். நான் பேசுறப்ப ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன், ஏன்னா எதுவுமே கேட்காம நம்ம பேசுறது மட்டும்தான் இது பண்றாங்க, இவங்க கேட்பாங்களா இல்லையான்னு. ஆனா நிச்சயமா அவங்க கேட்கறாங்க. நம்ம பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னை மாதிரி நீங்களும் இந்த சங்கத்துல சேர்ந்து பயனடைங்க. என்னை மாதிரி எத்தனையோ பேருக்கு அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, உதவி கிடைச்சிருக்கு. அது மாதிரி நீங்களும் பயனடையணும், சங்கத்தை டெவலப் பண்ணணும். இதுதான் என்னோட ஆசை.